என்னன்பான இனிய உறவுகளே, ஏதாவது காதில் விழுந்துச்சா? ஏதோ இங்கே கூவம் கத்துதா இல்லை ஆந்த உளருதா? ஒன்றும் புரியலை. ஏதோ வாய் மட்டும் சைகை தெரியுது, ஒன்றுமே காதில் விழுகலைங்க. அட ஆமாங்க, கங்கா பேசுனது ஒன்றும் காதில் விழுகலைங்க. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம தலைவனும் தலைவியும் தான். அன்று மலர்ந்த மலர் போல நம்ம தலைவன் அப்படியே முடியெல்லாம் அப்படியே கட் பண்ணிட்டு சூப்பராக அழகாக மஞ்சள் கலரில் என்னம்மா ஜொலிச்சாரு. நம்ம தலைவியும் பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு தான் எல்லாருமே தீபாவளி அப்படி தான் கொண்டாடுறாங்க. சூப்பராக பட்டாசு வெடித்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நல்லா நாளைக்கு அதாங்க போயிட்டு இருக்க போகுது. அதுக்கப்புறம் விஜய் எல்லாரும் சூப்பராக சாப்பிட்டு கிப்பிட்டு உட்காந்து பட்டாசு வெடிச்சுட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஆறு அமர பேசிக்கிட்டு இருப்பாங்களே, கதை பேசுவாங்களே, கூட்டம் கூடுனாலே சண்டை வரத்தான் செய்யும். இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா மட்டும் உருன்னு தான் இருக்குது, வேற வழி இல்லை. ஆனால் நம்ம தலைவர் வந்து வீட்டை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி காவேரி பேர்லேயே வாங்குகிறோம், அது காவேரி பேரில் மட்டும்தான், பேர் தான் மாற்றம், மற்றபடி அது உங்கள் வீடு தான், நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் போகலாம். ஆமாம், காவேரி பேரில் வாங்கினா அது தா தியாகியாச்சே, எல்லாரும் தான் இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கும். ஆனால் இதை சொல்லி முடிச்சோடனே சாரதா முகம் அவ்வளோ சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷம், காவேரி பேரில் வாங்கினா எனக்கு அதை விட வேற என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே பக்கி இருந்துட்டு இருக்கு, என்ன சொல்லுது? ம் காவேரி பேர்லையா? காவேரி பேரில் வாங்குறதுக்கு எனக்கு மனசுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு பயங்கரமாக அடிச்சு சொல்லுது. எல்லார் முகத்துலையும் அதிர்ச்சி. ஏன் யமுனாவுக்கே அதிர்ச்சி தான். ஏ என்னடி சொல்ற அப்படின்னு பாட்டி வந்து கேட்க, ஆமா எனக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிறாங்க. உனக்கு என்னடி இஷ்டம் இல்லை? ஆமா அவர் அவ வாங்கிக்கிட்டு அவர் வாங்கி கொடுப்பாராம், இவ வாங்குவாளாம், என்ன நினைச்சிட்டு இருக்கியே? ஏய் உனக்கு தேவை என்னடி அப்படின்னு சாரதா வேகமாக எந்திரிச்சு வராங்க. உனக்கு தேவை காசு, அந்த வீடை விற்கணும் அதானே சொன்னேன், அதை யார் வாங்கினா உனக்கு என்ன, இன்னைய ரேட்டு என்ன ரேட்டோ அவங்க கொடுத்துட்டு போறாங்க, யாரோ வாங்கினா நீ நினச்சிக்கோ. அதெல்லாம் முடியாதுமா, யாரோ வெளியில வாங்கிட்டு போறாங்க, இவன் வாங்கிட்டு நாளைக்கு ஃபுல்லா சொல்லி சொல்லி காமிக்கவா, என்ன சொல்லி காமிக்க போறா, நீ வேணா அந்த வீட்டுக்கு போகாம இருந்துக்க, உன்னை யார் என்ன பண்ண போறா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுமா, எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க. யமுனா வருது. ஐயோ இவ என்ன, நம்ம அக்கா சொன்னா கூடாது கொடுப்பா, இவ என்ன இப்படி பண்றாளே. ஏன்னா யமுனா பொறுத்த வரைக்கும் நிவின் வந்து தன்னோட அன்பா இருக்கணும், அவ்வளோதாங்க. இப்போ விஜய் காவேரி மேலே காட்டுற அன்புல கொஞ்சோன்னு காமிச்சா கூட போதும், மனசு உரியிரும். அந்த பிள்ளைய பொறுத்த வரைக்கும் முழு வில்லியெல்லாம் இல்லைங்க, புருஷன் நம்மக்கிட்ட பேசலையே அப்படிங்கிறது மட்டும்தான். அது எல்லாருக்கும் இயற்கையாக உண்டு தானேங்க. நல்லா பேசிட்டு இருக்க புருஷன் கூட அடுத்தவங்ககிட்ட ஆமா அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கனாலே பாதி உசுறு போயிடும். இப்போ யமுனாவை திரும்பியே பார்க்கலையா, அதனால தான் பார்த்தீங்கன்னா கோவிச்சாங்க. இப்போ கொஞ்சம் வந்து அன்பா இருக்கிற மாதிரி பேசுறாரா நிவின்னு, அம்மா கிட்ட எடுத்து பேசிட்டார்ல, அதனால கொஞ்சம் பாசம் வந்துருச்சு, பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்களோட டார்கெட் வந்து மற்ற எதுவுமே இல்லை, புருஷனுக்காக. அதனால வந்து நமக்கு பணம் வேணும், யார் வாங்கினா என்னக்கா, யார் வித்தா என்னக்கா, நீ ஏக்கா அப்படிலாம் பண்ற? ஏ யமுனா என்னடி நீ என்னடி இப்படி மாறிட்ட? நான் ஒன்றும் மாறல, நான் எப்பவும் போல தான் இருக்கேன், வீடு விற்கிறது மட்டும்தான் என்னோட டார்கெட், அது அக்கா வாங்கினானு தங்கச்சி வாங்கினானே, ஏன் இப்போ உங்ககிட்ட பணம் இருந்தாலும் நீ கூட வாங்கிக்க, எனக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து காசு வேணும் அவ்வளோதான். ஏ யமுனா ஏக்கா நீ சும்மா இருக்கா, மாமா நீங்கள் வாங்கிக்கோங்க மாமா, அக்கா பேர்ல இருந்தா இன்னும் எனக்கு சந்தோஷம்தான். காவேரிக்கா நீ வாங்கிக்கக்கா, மாமா மேலே எவ்வளோ உசுரா இருக்காருக்கா, நீ மாமாக்கா உயிரே கொடுக்கலாம்க்கா அப்படின்னு ஓவரா அப்படியே மாமா பற்றி பேச நிவினுக்கு தெரியுது, ம் நீ என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியாதா, எங்க காவேரி நம்மளை நினைச்சிருவாளோ என்கிட்ட வந்துருவாளோன்னு அப்படியே விஜயை பத்தி ஐயோ ஐயோ என்னடி நினைச்சிட்டு இருக்க யமுனா, காவேரிலாம் என்னை தூக்கி போட்டு எம்புட்டோ நாளாச்சுடி, அதை விட நானுமே அவளை நான் நினைக்கிறதே இல்லடி, ஒரு நட்பா தாண்டி நினைக்கிறேன், இது உனக்கு எப்படி புரிய போகுது மரம் மண்டைக்கு அப்படின்னு நிவின் நினைக்கிறாங்க. ஆனால் யமுனா பார்த்தீங்கன்னா செம்மையாக சந்தோஷத்தில் இருக்கு, வீடு எப்படியாவது யார் வாங்கினா என்ன பரவாயில்லன்ட்டு. ஆனால் கங்கா வந்து காவேரி வாங்கக்கூடாதுன்னு உறுதியாக சொல்கிறாங்க. சாரதா எந்திரிச்சு வராங்க, கங்கா கிட்ட போயிட்டு செம்மையாக கொடுத்து கழட்டுறாங்க. இப்போ என்னதாண்டி நீ பேச போற அப்படின்னு கேட்க, என்னதான் பேச போறேன்னா இந்நேரம் வரைக்கும் நான் சொன்னது உங்களுக்கு தெரியலையா, நான் வீடு இவளுக்கு விற்கிறதுக்கு விருப்பப்படலை அப்படிங்கிறாங்க. அப்படியே விஜய் ஒரு மாதிரி ஆகுது. அத்தா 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 விடுங்க விடுங்க, எல்லாரும் சம்மதிச்சா தான் நான் சொன்னேன், மற்றபடி அது உங்க விருப்பம் அப்படிங்கிற காவேரி என்ன பண்றாங்க, அப்படியே ஒரு மாதிரி ஆறாங்க. ஏண்டி வீடே விற்க கூடாதுன்னு சொன்ன, அப்போ உன் பேர்ல வந்தா மட்டும் வீடு விற்கிறதுக்கு சமம் இல்லையா அப்படின்னு கங்கா கேட்க, ஏ என்னடி நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு கத்துறாங்க சாரதா. அம்மா இருமா அப்படின்ட்டு காவேரி வர்றாங்க. அக்கா இப்பவும் எனக்கு வீடு விற்க சம்மதம் இல்லக்கா, இது தாத்தாவா இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, இது என் பேருக்கு வருது அவ்வளோதான், என் பேரு கூட வேணாம், அதே பேர்ல அப்படியே இருக்கட்டுமே, அப்படியே வித்தாதான் நீங்க நினைச்சுக்கோங்க, ஆனா அப்பா பேர்ல இருக்கட்டும், காசை நாங்க தர்றோம் நீங்க வாங்கிக்கோங்க, ஓ நீங்க எங்களுக்கு தர்மம் போடுறீங்களோ அப்படின்னு கங்கா கேட்க, அக்கா என்னக்கா எங்களுக்கு வீடு வேணான்னு சொன்னாலும் கோச்சுக்கிற, விற்கலைன்னு சொன்னாலும் கோச்சுக்கிற, பணம் தரேனாலும் கோச்சுக்கிற, அப்ப என்னதாக்கா போனோம் பிரச்சனை, இப்ப நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, ஏய் என்னடி இப்படி பேசுற, ஆமா நீ பேசுறது அப்படித்தானே தெரியுது அப்படின்னு காவேரி சும்மா வெளுத்து கட்டுறாங்க. பாட்டி இருந்துட்டு ஆமாடி காவேரி சொல்றது சரிதான் அப்படிங்கிறாங்க. அன்பு பார்த்துட்டா இதுங்களுக்குள்ளே வெடிக்குதா, சூப்பர் சூப்பர், நம்ம ஏதாவது கலகம் பண்ணி புகைச்சல் பண்ணி சந்தோஷப்படலாம்னு நினைச்சோம், ஆனா இதுங்களுக்குள்ளே வெடிச்சுக்கணுதுல சூப்பர்ப்பா சூப்பர் அப்படின்னு நினைச்சிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறான். ம் ம் இன்னும் பெருசா வரட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்க வேணாம் காவேரி வேணாம், அவங்க எப்படியோ போறாங்க, நீ உனக்கு என்ன, அவங்க வீடு பொதுவில் தானே, எல்லாருக்கும் உள்ள வீடு தானே, நீ மட்டும்தான் அப்பா மேல பாசம் இருக்கா, விடு, உன் பாசமும் உங்க அப்பா பாசமும் இங்க மற்றவங்களுக்கு புரியல அப்படிங்கிறாங்க. இல்ல விஜய் அப்படிங்கிறாங்க. விஜய் காவேரி இருந்துட்டு பாட்டி இருந்துட்டு ஆமாடி அவங்க எப்படியோ போறாங்க, ஏதோ நீங்க நினைச்சீங்க ஆனா அவங்களுக்கு விருப்பம் இல்லை, இதைத்தான் சொல்லுவாங்க உள்ள இருந்தே அறுக்குன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் நிறைய இடத்துல இருக்கத்தான் செய்யுதுங்க, என்னப்போ அப்படிங்கிறாங்க. டைட்டில் அப்படியே மாறி போயிட்டு இருக்கு, சகோதரிகளின் கதை அப்படிங்கிறதே. நல்லா சந்தோஷமா போயிட்டு இருந்த அந்த ஃபங்க்ஷன் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நாசமா போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிருது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. நாங்கள் கிளம்புறோம், ஏய் யமுனா கிளம்புடி அப்படிங்கிறாங்க. நிவின் என்ன சொல்றதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. கங்கா பார்த்து இதுக்கான நான் அஞ்சப்பற போறதில்ல அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. இங்கே பாருடி கங்கா, உன் விருப்பத்துக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, வேணாம் வீடு, இப்போதைக்கு வீடு விற்கணுங்கிற அவசியம் தேவை இல்லை அப்படிங்கிறாங்க. யமுனா உடனே ஐயோ அம்மா அப்பெல்லாம் நீ நினைக்காத, கங்கா ஒரு ஆளுக்காலாம் நீ பார்க்காத, மற்ற எல்லாரும் சரின்னு சொல்லிட்டோம்ல, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. அக்கா யமுனாக்கா, காவேரி அக்கா, காவேரி அக்கா அப்படின்னு யமுனா போயிட்டு நீ வாங்குக்கா அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க அப்படியே ஒரு மாதிரியா, இல்லடி எனக்கு இது ஒன்றும் விருப்பம் இல்லை, பிடிக்கல அப்படிங்கிறாங்க. மாமா மாமா ப்ளீஸ் மாமா, எப்படியாவது நீங்கள் தான் சொல்லணும் மாமா. நான் என்னம்மா பண்ணுறது, நான் என்ன பண்ணுறது, எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். மாமா பற்றி உனக்கு தெரியுதா இல்லையா? ஐயோ மாமா உங்களை பற்றி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் மாமா, எப்படியாவது மாமா எனக்கு தேவை மாமா அப்படிங்கிறாங்க. நிவின் பார்க்குறாரு, இவளுக்கு எதுக்கு பணம் தேவை அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. மாமா ப்ளீஸ் மாமா பாரு அப்படி கோவிச்சுட்டு காவேரியும் கோவிச்சுட்டு மேலே போயிடுறாங்க. இங்கே காவேரி போன கையோட எல்லாரும் ஒரு மாதிரி ஆகுறாங்க. சே என்ன இப்படி ஃபங்க்ஷன் நேரத்தோட இப்படி பண்ணுறாளே அப்படின்னு கல்யாணி பாட்டி போகுது. அடுத்து வந்து அக்கா மாமா மாமா அப்படின்னு யமுனா வந்து எப்படியாவது அவர்கிட்ட அவகிட்ட சம்மதம் வாங்க வாங்க மாமா, நீங்கள் கேட்டால் சம்மதிப்பா மாமா அப்படிங்கிறாங்க. ம் சரி யமுனா நான் கேட்டு பார்க்குறேன், ஆனால் நீ உங்கள் அக்கா கிட்ட அங்கே உங்கள் அக்கா கோதாவரிகிட்ட போய் சம்மதம் வாங்கு, அவளை நான் பார்த்துக்கிறேன் ப்ளீஸ் மாமா அப்படிங்கிறாங்க. யமுனா கெஞ்சுற பார்க்கையில பாவமாக இருக்குது. மாமா என்னை பார்க்கையில பாவமாக இல்லையா? நிவினுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது நீங்கள் தானே, நாங்கள் நல்லா இருந்தால் தானே உங்களுக்கு பெருமை, நான் அவர் கூட நல்லா வாழணும் மாமா, இந்த காசை அவர்கிட்ட கொடுத்து தொழில் தொடங்க வைக்கணும் மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு கெஞ்சுறாங்க. சரி சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. பார்த்தா காவேரி இப்படி ஓ சோகமாக ஒரு மாதிரி உட்காந்துருக்காங்க. செம்ம கடுப்பில். எவ்வளோ நல்லா சந்தோஷமாக போயிட்டு இருந்துச்சு, இந்த அக்கா ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்னு மொபைல் எடுத்து அவங்க அப்பா ஃபோட்டோ பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. பக்கத்தில் போய் உட்கார்றாரு. அப்படியே தோளில் கையை வைக்கிறாங்க. ஏன்டா எதுக்குடா அப்படிங்கல அப்படியே மார்போட சாஞ்சுக்கிறாங்க. எப்படிலாம் பேசுகிறாளுங்க பார்த்தீங்களா? ஏங்க இப்படி இவளோட புத்தி ஏன் இப்படி, என் அக்கா அப்படி ஆயிட்டா? சின்ன பிள்ளைந்து கோவப்படுவாதான், ஆனால் அக்கா தங்கச்சிங்கன்னா நல்லா நாங்கள் ஒத்துமையாக இருப்போம், தங்கச்சிகளுக்குன்னா ஒன்றுனா துடிச்சு போவா, இப்போ ஏன் இப்படி பண்ணுறா? என் பேரில் வாங்குறக்கா அவளுக்கு என்ன இப்படி என்னமோ எதிரிங்க மாதிரி, அந்த ராகினி இப்படி சொல்லியிருந்தானா சரிங்களா, அவ மாதிரி இல்லை அவளை விடல இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரி சரி விடு அழுகாதடா அப்படின்னு சொல்லிட்டு மார்போட சாச்சுக்கிறாரு. ஐயோ என் பொண்டாட்டி அழுகுறாளே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் நினைக்கிறாரு, இப்போ எப்படி யமுனா வேற பொண்டாட்டியை கேளு கேளுன்னு சொல்லிட்டா, இப்போ இவ வேற இப்படி கோவத்தில் இருக்கா, இப்போ என்ன பண்ணலாம், கோவத்தை மாற்றணுமே, அழுகிறது சரியில்லையே, நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விடு, அதனால என்ன இப்போ அதெல்லாம் நடக்கா போதா, கங்கெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு. என்ன சொல்றீங்க, அவ சரியான ஆள் தெரியுமா, காரியம் சாதிப்பா. யாரு உன்னை விடவா, உன்னை விடவா காரியம் சாதிப்பாங்க? தாத்தா கிட்ட கொடுத்த வாக்குக்காண்டி அப்படி இப்படின்னு போய் சொல்லி நான் சம்மதம் சொல்லங்காட்டிலுமே சம்மதம் சொல்லிட்டான் சம்மதம் சொல்லிட்டான்னு கூட்டிட்டு வந்த ஆள் இல்லை நீ அப்படின்னு கேட்கையில அப்படின்னு நிமிந்து பார்க்குறாங்க. ம் அப்போ நான் வந்து வேணுக்குன்னு கூட்டியாந்தேன்னு பேசுறீங்களா, அப்போ உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? ம் ஏண்டா எம் அப்போ உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா அப்படின்னு மறுபடியும் அடிக்க போகிறாங்க. ஏ அடிக்காதடி அப்படிங்கிறாங்க. போடா நீ அப்படித்தான் போடா போடா அப்படின்னு கத்த, ஏய் நான் சும்மா சொன்னேன்டி, உன்னை வந்து மூட மாத்திரக்காக சொன்னேன்டா, ப்ளீஸ்டா எனக்கு இஷ்டப்பட்டு நான் இங்கே வந்தேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பக்கத்தில் பம்மிக்கிட்டு வந்து உட்காடுறீங்க, ஏதோ காரியம் சாதிக்கணுமா அப்படின்னு கேட்க, டேய் அப்படிலாம் இல்லைடா, நீ இன்னைக்கு இந்த புடவையில எவ்வளோ அழகா இருந்த தெரியுமா அப்படின்னு கையை பிடிக்கிறாங்க, காலை பிடிக்கிறாங்க. ஐயோ பாவம் யமுனாக்கா கேட்போமா, இவ சம்மதிச்சாலும் அங்கே அவள் அக்கா கறி சம்மதிக்க மாட்டா. சரி அதுதான் அவ இஷ்டம் அவளோட இதுன்னு சொல்லிட்டாலே யமுனா பத்துப்பா, இப்போ நம்ம காவேரி மேடத்தை சம்மதிக்க வைக்கணும், பார்க்கலாம் என்ன பண்ணலான்ட்டு அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.